கடந்த காலத்தில் அரசாங்கத்தினுடைய செயற்பாடு காரணமாக பொதுமக்களுடைய வரி பணம் எப்படியெல்லாம் வீண் விரயம் செய்யப்பட்டிருக்கின்ற தகவல்கள் தொடர்ச்சியாகவே வெளிவந்து கொண்டிருக்கு. கடந்த அரசாங்கத்தினுடைய சில செயற்பாடுகள் காரணமாக சாதாரண பொதுமக்களுக்கு ஏற்பட்ட பாதிப்புகள் பற்றின விவரங்களும் இப்போ தொடர்ச்சியாக வெளிவருது. அரசாங்கத்தினுடைய புதிய அரசாங்கத்தினுடைய சில நடவடிக்கைகள், தீர்மானங்கள் காரணமாகவும் சில தகவல்களை தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. அது மாதிரி சில முக்கியமான வழக்கு விசாரணைகளும் இந்த நாட்களில் நடந்து வருது. இதுலையும் மக்கள் எப்படியெல்லாம் கடந்த அரசாங்கத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, மக்களுடைய வரிப்பணம் எப்படியெல்லாம் மோசடி செய்யப்பட்டிருக்கின்ற சில தகவல்கள் வெளிவந்திருக்கு. அந்த மாதிரியான சில தகவல்களை தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். விளக்கமாக பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். இலங்கையில் எந்த ஒரு நிறுவனமாக இருந்தாலும், உள்நாட்டு நிறுவனமாக இருந்தாலும் வெளிநாட்டு நிறுவனமாக இருந்தாலும் கூட ஒரு முதலீட்டு திட்டத்தை ஆரம்பிக்கும் போது தரகு பணம் கொடுக்கணும் என்றது ஒரு எழுதப்படாத நியதியாக இருந்து வருது. இந்த வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் கடந்த காலத்திலையும் வெளிப்படையாக பல இடங்களில் வந்து பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அதே நேரம் ஒரு உள்நாட்டு நிறுவனத்தினுடைய முதலீட்டு திட்டம் காரணமாக 500 மில்லியன் அமெரிக்க டாலருக்கும் அதிகமான முதலீட்டு திட்டம் காரணமாக இலங்கையினுடைய அரசாங்கத்துக்கு கிடைக்க வேண்டிய வருமானம் இழக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. கோல்டன் ஹாஸ்பிட்டாலிட்டின்னு சொல்லப்படுற நிறுவனத்துக்கு எதிராக இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. கெசினோ திட்டம் ஆரம்பிக்கப்பட்டதன் மூலமாக அரசாங்கத்துக்கு 80 பில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான நட்டம் ஏற்பட்டிருக்குது. பொதுமக்களுடைய வரி பணத்தில் தாக்கம் செலுத்தக்கூடிய ஒரு விஷயம். இதனால இந்த திட்டத்துக்கு தடை விதிக்கப்படணும் என்று ஒரு கோரிக்கையை முன்வச்சு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. குறிப்பா முறையற்ற விதத்தில் சட்டவிரோதமாக இந்த நிறுவனத்துக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த அனுமதி பத்திரம் ரத்து செய்யப்படணும் என்ற கோரிக்கையும் முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த மாதிரியான அனுமதி பத்திரங்களை அரசாங்கம் விநியோகிக்கிற சந்தர்ப்பங்கள்ல அதுக்கு 10 பில்லியன் ரூபாய் அறவிடப்படணும். இந்த நிறுவனத்திட்ட இருந்து அந்த 10 பில்லியன் ரூபாய் அறவிடப்படலை, இதனால் இது சட்டவிரோதமானது என்று சொல்லி ஒரு தீர்ப்பை கொடுக்க சொல்லியும் இதுல கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்தது. அது சம்பந்தமான வழக்கு இன்றைக்கு உயர்நீதிமன்றத்தில் நடத்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் அந்த வழக்கை வார 14ஆம் திகதி திரும்பவும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்றதுக்கு நீதிமன்றம் தீர்மானிச்சிருக்கு. இதுலையும் சில முறைகேடுகள் நடந்திருக்குன்னு சொல்லி குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. ரெண்டாவது வழக்கு என்னன்னு சொன்னா, இலங்கைக்கு சட்டவிரோதமான முறையில வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டிருக்கு. குறிப்பா 2015ஆம் ஆண்டுக்கு பிறகு சுங்கத்துக்கு தெரியாம இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்கள் 2005ஆம் ஆண்டுக்கு முதல்ல இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்களாக காட்டப்பட்டு பதிவு செய்யப்பட்டிருக்கு. 200க்கும் அதிகமான வாகனங்கள் இந்த மாதிரி இறக்குமதி செய்யப்பட்டிருக்கு. அதுல சில விஷயங்கள் ஆதாரத்தோட கண்டுபிடிக்கப்பட்டதுக்கு பிறகு 20 வாகனங்கள் மட்டும், 200க்கும் அதிகமான வாகனங்கள் சட்டவிரோதம் அதிசொகுசு வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டிருக்கு. இதுல 20 வாகனங்கள் திருப்பி அரசாங்கத்திட்ட ஒப்படைக்கப்பட்டிருக்கு. இது சம்பந்தமான ஒரு ரகசியமான அறிக்கையை ஊழல் விசாரணை ஆணைக்குழு நீதிமன்றத்தில் சமர்ப்பிச்சிருந்தது. 6 கோடி ரூபாவுக்கும் அதிகமான பெறுமதியுடைய மிட்சுபிஷி கேப் ஒரு ஜீப் வாகனம் கூட, அதிசொகுசு ஜீப் கூட நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணை நடத்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. அந்த ஜீப்பினுடைய உரிமையாளரை கைது செய்யறதுக்கும் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. அந்த வாகனம் நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. அவர் ஒரு தனிநபராக இருக்கிறாரு. ஆனால் அவருக்கு பின்னால ஏதாவது அரசியல் சக்திகள் இருக்கா, அரசியல் தொடர்புகள் இருக்கான்றதை பற்றின எந்த ஒரு தகவல்களும் தெரியாது. ஆனால் 180க்கும் அதிகமான வாகனங்கள் இதுவரைக்கும் அரசாங்கத்திட்ட திருப்பி ஒப்படைக்கப்படாமல் இருக்கு. இதனால 500 கோடி ரூபாவுக்கும் அதிகமான நட்டம் இலங்கை அரசாங்கத்துக்கு ஏற்பட்டிருக்கு. இலங்கை அரசாங்கத்துக்குன்றது பொதுமக்கள் தான் அந்த நட்டத்தை எப்படியுமே ஈடு செய்ய வேண்டியிருக்கும். இது சட்டவிரோதமான முறையில் இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்கள், எப்படியும் ஒரு முறைகேடு நடந்திருக்கு. இதுக்கு பின்னால் இருக்கிற சக்திகள் யாரு, அரசியல் பின்புலம் என்னன்ற தகவல்கள் இதுவரைக்கும் தெரியாது. அடுத்த மோசடி சம்பந்தமான தகவல், இது சம்பந்தமான ஒரு வழக்கு விசாரணையும் இன்றைக்கு நடந்திருக்கு. வெளிநாட்டு நிறுவனங்கள்கிட்ட இருந்து, தனியார் நிறுவனத்திட்ட இருந்து இலத்திரனியல் கடவுச்சீட்டையும் சாதாரண கடவுச்சீட்டையும் இலங்கைக்கு இறக்குமதி செய்யறதுக்கான ஒரு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டிருந்தது. குறிப்பாக இலங்கையில் ஒரு கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்றதுக்கான மிகப்பெரிய நெருக்கடி இருக்கு. கடந்த அரசாங்கம் எடுத்த தீர்மானம் தான் இலங்கையிலையும் இலத்திரனியல் பாஸ்போர்ட் நடைமுறை கொண்டு வரப்படும், வெளிநாடுகள் இருக்கிற மாதிரியான ஒரு நடைமுறை கொண்டு வரப்படும், நாங்களும் வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறோம் என்று சொல்லி காட்டுறதுக்கான ஒரு முயற்சியை முன்னெடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் அப்படி இலத்திரனியல் கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்றதுக்காக, அதை இறக்குமதி செய்யறதுக்காக ஒரு தனியார் நிறுவனத்துக்கு கொடுக்கப்பட்ட அனுமதியில முறைகேடு நடந்திருக்கு, அதுவும் சட்டவிரோதமா நடந்திருக்கு. இது தடுத்து நிறுத்தப்படணும் என்று கோரிக்கை முன்வச்சு ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. குறிப்பா 5 மில்லியனுக்கும் அதிகமான இலத்திரனியல் கடவுச்சீட்டுகள் இறக்குமதி செய்யறதுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருந்தது. இதை தவிர 7,50,000க்கும் அதிகமான சாதாரண கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்றதுக்கும் அனுமதி கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த வழக்கு விசாரணை நடத்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் ரெண்டுக்கும் ஏற்கனவே இதுக்கு முதல்ல தடை விதிக்கப்பட்டிருந்தது. இலத்திரனியல் கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்றதுக்கும் தடை விதிக்கப்பட்டிருந்தது, சாதாரண கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்றதுக்கும் தடை விதிக்கப்பட்டிருந்தது. இப்ப இலத்திரனியல் கடவுச்சீட்டுக்கு மட்டும் அதுக்கு மட்டும் விதிக்கப்பட்டிருந்த இடைக்கால தடை உத்தரவு தொடர்ச்சியா நீடிக்கப்பட்டிருக்கு. அடுத்த வழக்கு விசாரணை நடத்தப்படும் வரைக்கும் அந்த தடை உத்தரவு அமுல் இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. ஆனா சாதாரண கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்றதுக்கு அனுமதி கொடுக்கப்படலாம் என்ற மாதிரியான ஒரு உத்தரவு இப்ப நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இந்த வழக்கை பதிவு செய்த மனுதாரர்களினுடைய இணக்கப்பாட்டின் அடிப்படையில இந்த அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. என்னன்னு சொன்னா சாதாரண கடவுச்சீட்டுகளை கூட இப்ப பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு மிக நெருக்கடியான சூழல் இருக்கு. இந்த விஷயம் நீதிமன்றத்துல சுட்டி காட்டப்பட்டிருந்தது. இப்ப கையிருப்பில் இருக்கிற பாஸ்போர்ட் எண்ணிக்கை வந்து வெறும் 13,000 மட்டும்தான். இந்த 13,000த்தையும் 30 நாள் சேவை என்ற அடிப்படையில விநியோகிக்க முடியும் என்று சொல்லி சொல்லப்படுது. ஒரு நாள் சேவையில பாஸ்போர்ட் கொடுக்கறதுக்கு பாஸ்போர்ட் கிடையாது, வெற்று பாஸ்போர்ட் கிடையாது, அதை பிரிண்ட் பண்ணி கொடுக்கறதுக்கு. இதனால மக்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடியை கருத்துல கொண்டு இந்த மாதிரியான ஒரு அனுமதி தற்காலிகமாக கொடுக்கப்பட்டிருக்கு. இதுலையும் ஒரு மிகப்பெரிய முறைகேடு நடந்திருக்கு என்ற விஷயம் இப்ப வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. அடுத்த விஷயம், அமைச்சர்கள், ராஜாங்க அமைச்சர்கள், முன்னாள் ராஜாங்க அமைச்சர்கள், அமைச்சர்கள் பயன்படுத்தின சொகுசு விடுதிகளை, மாளிகைகளை திருப்பி ஒப்படைக்க சொல்லி ஒரு உத்தரவு கடிதம் பிறப்பிக்கப்பட்டிருந்தது, அனுப்பப்பட்டிருந்தது. 50க்கும் அதிகமான மாளிகைகள் இந்த மாதிரி முன்னாள் அரசியல்வாதிகளுக்கு, முன்னாள் அமைச்சர்களுக்கும் ராஜாங்க அமைச்சர்களுக்கும் கொடுக்கப்பட்டிருந்தது. அது திருப்பி ஒப்படைக்கப்படணும் என்று சொல்லி புது அரசாங்கத்தில் கோரிக்கை கடிதம் அனுப்பப்பட்டிருந்தாலும் வெறும் மூன்றே மூன்று பேர் மட்டும்தான் திருப்பி அதை ஒப்படைச்சிருக்கிறாங்க. இன்னும் 10 பேர் எதிர்வரும் நாட்களில் அதை ஒப்படைக்கலாம் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. ஆனால் மற்றவர்கள் சம்பந்தமான இந்த ஒரு தகவலும் தெரியாது. இந்த மாதிரி சொகுசு விடுதிகள் இல்லாட்டி மாளிகைகளை அரசாங்கத்திட்ட திருப்பி ஒப்படைக்காத முன்னாள் அமைச்சர்கள், ராஜாங்க அமைச்சர்களுக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்படலாம் என்ற மாதிரியான செய்திகளும் வெளிவந்திருக்கு. இதுக்கு முதல்ல இருந்த அரசாங்கம்னு சொன்னா கண்டுகொள்ளாது, நீங்களே வச்சுக்கொள்ளுங்கன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு நன்கொடை மாதிரி கொடுப்பாங்க. பொதுமக்களினுடைய வரிப்பணம் தான் இதுலேயும் வீண் விரயம் செய்யப்படுது. ஆனால் பொது அரசாங்கத்தினுடைய நடைமுறை அந்த மாதிரி கிடையாது. இந்த அரசாங்கத்தால் சொல்லப்பட்டிருக்கிற விஷயம், இந்த மாளிகைகள் திருப்பி ஒப்படைக்கப்படாத சந்தர்ப்பத்தில் வழக்கு பதிவு செய்யப்படும் என்றது. எதிர்வரும் நாட்களில் அதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும், பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்தது, கடந்த அரசாங்கத்தில் பரபரப்பாக பேசப்பட்ட, அதிகம் பேசப்பட்ட ஒரு விஷயம் தான் யுக்தி என்று சொல்லப்படுற சுற்றி வளைப்பு. போதைப் பொருளை முடிவுக்கு கொண்டு வர்றதுக்காக, பாதாள உலக நடவடிக்கைகளை முடிவுக்கு கொண்டு வர்றதுக்காக ஒரு விசேடமான திட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கு. யுக்தி என்ற பெயரில் இது முன்னெடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி செய்திகள் வெளிவந்திருந்தது. ஒவ்வொரு நாளும் அப்டேட் வெளிவந்து கொண்டிருக்கும், இத்தனை பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க, இந்த இந்த இடங்கள்ல சுற்றி வளைப்பு நடத்தப்பட்டிருக்குன்னு சொல்லி. அது முன்ன பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருந்த டிரான் அலஸ் தனக்கு தேவையான விதத்தில் ஒரு நட்பெயரை உருவாக்குறதுக்காக முன்னெடுத்த நாடகம் என்றது கடந்த காலத்திலையும் அரசியல் மேடைகளில் பேசப்பட்டிருந்தது. இப்ப புது அரசாங்கத்தின் கீழே நியமிக்கப்பட்ட பதில் போலீஸ் மா அதிபருக்கும் போலீஸ் தலைமையகத்தை சேர்ந்த உயர் அதிகாரிகள் இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. இதனால சாதாரணமான போலீஸ் சேவை கூட பாதிக்கப்பட்டிருக்கு. இதனால பாதிக்கப்பட்டிருக்கிறது மக்கள் தான். போலீஸ் ரிப்போர்ட்டை பெற்றுக்கொள்றதுக்கு கூட மனத்தியால கணக்காகும், நாள் கணக்காகும். இதுக்கெல்லாம் காரணம் இந்த யுக்தி என்ற பெயர்ல நடத்தப்பட்டிருக்கிற நாடகம். இது அரசியல் தேவைக்காக செய்யப்பட்ட ஒரு விஷயம். மீடியா ஷோ, மீடியாவுக்காக காட்டுறதுக்காக, பொதுமக்களுக்கு காட்டுறதுக்காக செய்யப்பட்ட ஒரு நாடகம் தானே தவிர இதனுடைய நோக்கம் வெற்றி அடையவே இல்லை என்ற விஷயம் போலீஸ் தலைமையகத்தை மேற்கோள் காட்டி சில ஊடகங்கள்ல செய்தியா வெளிவந்திருக்கு. இந்த மாதிரி கைது செய்யப்பட்ட நபர்கள் போதைப் பொருள் கடத்தலோட சம்பந்தப்பட்ட நபர்கள் கிடையாது, போதைப் பொருளுக்கு அடிமையான நபர்கள் தான் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அவங்கள தான் அரசாங்கம் ஒவ்வொரு நாளும் கணக்கு காட்டியிருக்கு. இதை தவிர இந்த போதைப்பொருள் கடத்தலோட சம்பந்தப்பட்ட முக்கியமான புள்ளிகள் இருக்கிறாங்க. அரசியல்வாதிகளுக்கு தொடர்பு இருக்கிறதா சொல்லப்பட்டிருந்தது. அந்த மாதிரியான நபர்கள் பற்றி எந்த ஒரு சுற்றி வளைப்பும் நடத்தப்படவும் இல்லை, விசாரணை நடத்தப்படவும் இல்லை. சாதாரணமான இடங்கள்ல சுற்றி வளைப்பு நடத்தப்பட்டிருக்கு. கிராம் கணக்குல இதை விற்பனை செய்கிறவர்கள் சில இடங்கள்ல கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. போதைப் பொருளுக்கு அடிமையான நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இதனால மக்கள் தான் ஏமாற்றப்பட்டிருக்கிறாங்கன்ற விஷயம் போலீஸ் தலைமையகத்தில் இருக்கிற உயர் அதிகாரிகளால புதிய பதில் போலீஸ் மாதிபருக்கு சொல்லப்பட்டிருக்கு. அந்த மாதிரியான ஒரு தகவலும் ஊடகங்களில் வெளிவந்திருக்கிறத பார்க்க முடியுது. இதனாலையும் பொதுமக்கள் தான் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. கடந்த அரசாங்கத்தால பொதுமக்கள் எப்படியெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, பொதுமக்களினுடைய வரிப்பணம் எப்படியெல்லாம் வீண் விரயம் செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லி பல தகவல்கள் தொடர்ச்சியாகவே வெளிவந்து கொண்டிருக்கு. அதுல ஒரு சில தகவல்கள் தான் நான் இன்றைக்கு சொன்னது. எதிர்வரும் நாட்கள்ல இன்னும் சில தகவல்கள் கூட வெளிவரலாம். என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.